வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 50 சென்ட். 50 சென்ட் இது எங்கே இருக்குதுன்னா, கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோடு, கிணத்துக்கடவுக்கு அடுத்தது சொக்கனூர். சொக்கனூரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி வர ஃபினிஷிங்க, ஜம்முன்னு சுற்றி வர ஃபினிஷிங் போட்டுருக்குறாங்க பாருங்கள். சுற்றி வர ஃபினிஷிங்கு, கட் ரோடு ஃபேஸில் வந்து அப்படியே காட்டுக்குள்ளே வந்துக்கலாமுங்க. தனி தடமுங்க, தனி தடமாக இருக்குது உங்களுக்கு. இந்த தடம் தனி தடமுங்க. நீங்கள் அப்படியே வேறு வந்துருக்குறாங்க. தனி தடமுங்க, தனி தடம். உங்களுக்கு சொல்லும் விலை 60 லட்ச ரூபா தான் கேட்குறாருங்க. அப்படியே தடத்துக்கெல்லாம் இல்லைங்க. உங்களுக்கு காடு மட்டும் 50 சென்ட்டுக்கு மட்டுமே தடை ஃப்ரீங்க. தடை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. 50 சென்ட்டு வந்து தனியாக வந்துடுதுங்க. அது போக உங்களுக்கு தடை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. சொக்கனூரில் 60 லட்ச ரூபா கேட்குறாருங்க. வாங்க, நேராக உட்கார வச்சு பேசி கம்மி பண்ணிக்கலாமுங்க. ஒரு 55 ரூபா அந்த ரேஞ்சில் வந்துடுங்க. ரேட்டு கொடுத்துருவாங்க. இது வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போடுற வீடியோ அப்பப்போ வரும். பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்குங்க. ஒரு ஸ்கொயரான பிட்டாக இருக்குது. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு தென்னம்பிள்ளை கின்னம்பிள்ளை போர் ஓட்டு ஜம்முன்னு இருக்கிறன்னா இருந்துக்கலாமுங்க. நல்லா இருக்குங்க பிட்டு. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க மக்களே. நல்லா நல்ல ஐட்டம். ஏரியாவில் கம்மியாக சொல்லிக்கிறாங்க. நல்ல ஐட்டமுங்க. நன்றி. 60 லட்ச ரூபா தான் சொல்கிறாருங்க. 50 சென்ட் கம்மி பண்ணி பேசிக்கலாம். தடை ஃப்ரீங்க, தடை ஃப்ரீ. தடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 17 அடி 18 அடி வருங்க தடம். தனி தடமுங்க. உங்களுக்கு மட்டும் தனி தடமாக வந்துடுது. ஃப்ரீயாக வச்சுக்கலாமுங்க. நன்றி.